யாழ்ப்பாணம் மருதங்கேணி தாளையடி பகுதியில் பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் யாழ்ப்பாணத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. குறித்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட பின் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. மூன்று பிள்ளைகளின் தாயான 44 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக அறிய கிடைத்திருக்கின்றது. சடலம் அவர் வசித்த வீட்டின் கழிப்பறைக்கு முன் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்த பெண்ணின் கணவர் மீன்பிடி தொழிலுக்காக சென்ற நிலையில் வீடு திரும்பி பார்த்தபோது வீட்டின் அருகில் மனைவி இறந்து கிடப்பதை பார்த்துள்ளார். இதனை அடுத்து அவர் உடனடியாக மனைவியை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக உட்படுத்தப்பட்ட நிலையில் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக வைத்திய அறிக்கைகளில் தெரிய வந்திருக்கின்றது. சம்பவத்தில் யாரும் கைது செய்யப்படாத நிலையில் மருதங்கேணி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.